Dindigul, Theni, Karur உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர் திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்ட 30 வழக்குகள் உள்ள பிரபல திருடன் கைது. 44 பவுன் தங்க நகைகள், உயர் ரக இருசக்கர வாகனம் பறிமுதல். வத்தலக்குண்டு தனிப்படையினர் அதிரடி. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பகுதியில் விவேகானந்தா நகர் பகுதியில் 19/11/2023 தேதி வீட்டை உடைத்து 12 பவுன் நகை மற்றும் 2 லட்சம் ரொக்க பணத்தை மர்ம நபர் திருடிச் சென்றார். இதுகுறித்து வத்தலக்குண்டு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தனிப்படை காவல்துறையினர் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பெயரில் நிலக்கோட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் முருகன் மேற்பார்வையில் தனிப்படை சிறப்பு ஆய்வாளர் கண்ணா காந்தி தலைமையில் 5 பேர் கொண்ட தனிப்படை காவல்துறையினர் திண்டுக்கல், தேனி, கரூர் மாவட்டங்களில் தொடர் திருட்டு மற்றும் வழிப்பறி சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளியை கடந்த சில நாட்களாக சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து தொழில்நுட்ப ரீதியாக சென்னை, பெங்களூரு, தஞ்சாவூர் ஆகிய இடங்களில் சென்று ரகசிய தகவல் வைத்து குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பூதனூர் தாலுகா விஸ்வனம்பேட்டை அருகே உள்ள காளியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த செல்வராஜ் மகன் முத்துராஜ் என்பது தெரியவந்தது. வாகன தணிக்கையின் போது தனிப்படை காவல்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து தங்க செயின், மோதிரம், தாலி, தங்க வளையல் உள்ளிட்ட 44 பவுன் தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவரிடமிருந்து உயர் ரக இருசக்கர வாகனம் மற்றும் திருடுவதற்கு பயன்படுத்திய ஆயுதங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட முத்துராஜ் மீது திண்டுக்கல், ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், நாமக்கல், தாம்பரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுமார் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. கைது செய்யப்பட்ட முத்துராஜ் ஏற்கனவே 3 முறை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட இவரை நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நகை திருடன் முத்துராஜாவை தொடர்ந்து கண்காணித்து கைது செய்த தனிப்படை சார்பு ஆய்வாளர் கண்ணா காந்தி தலைமையிலான காவல்துறைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் மற்றும் நிலக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர் முருகன் ஆகியோர் பாராட்டி பரிசு வழங்கினர்.